வணக்கம். இந்த நேந்திரங்காய் சிப்ஸு எப்படி பண்ணலாம்னு பார்த்துக்குங்க. முதல்ல தோல் உரிச்சிட்டு இது மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். தண்ணியில் போட்ட உடனே எடுத்து சிப்ஸை எண்ணெயில் போட்டுறக்கூடாது. அதனால் இந்த மாதிரி ஒரு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சிப்ஸு வந்து எப்படி போட போகிறோங்கிறத பார்க்கலாம். இப்போ இது வந்து ஏற்கனவே போட்ட சிப்ஸு எடுத்துட்டு இந்த மாதிரி சீவிட்டே போயிட்டு இருந்தோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சீவின அப்புறமா ஒரு அரை வேக்காடு வெந்தப்புறம் உப்பு தண்ணி முன்னாடியே தண்ணியில் வந்து உப்பை போட்டு வச்சிட்டோம்னாக்கா இந்த மாதிரி உப்பு தண்ணி எடுத்துட்டு நம்ம கலக்கி உப்பு தண்ணியை கலக்கி வச்சிட்டோம்னாக்கா உப்பு போட்டு விசிற வேண்டாம். முக்கியமாக இங்கே வாங்களேன், இங்கே பாருங்கள் இந்த சிப்ஸு இது வந்து அரை வேக்காடு வேகணும். அப்படியே எடுத்த உடனே உப்பு தண்ணியை போட்டுறக்கூடாது. இது ஒரு அரை வேக்காடு வெந்தப்புறம் நமக்கு தெரியும். இப்படி தட்டினோம்னாக்கா அரை வேக்காடு எவ்வளோ, முழு வேக்காடு எவ்வளோ அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த உப்பு தண்ணியை போடுறதுல தான் நமக்கு மேட்டர். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த உப்பு தண்ணி எவ்வளோ விடுறோமோ, நம்ம நாக்குக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு வரதுக்கு உண்டான டேஸ்ட்டை முதல் ஈடுலேயே எடுத்து தெரிஞ்சுக்கணும் நம்ம. புரிஞ்சுட்டுல? கொஞ்சம் இருங்கோ. இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்தப்புறம் அந்த உப்பு தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த உப்பு தண்ணி எப்போ ஃபுல்லாக வெந்திருக்கு நமக்கு எப்படி தெரியும்? அதனால இந்த உப்பு தண்ணி வெந்தப்புறமா சல்லுன்னு வர சவுண்டு அடங்கிடும். எப்படி இந்த சல்லுன்னு வருதோன்னு சவுண்டு அது அடங்கிடும். இந்த பாருங்க, உப்பு தண்ணி விட போகிறேன், பார்த்துக்குங்கோ. கேட்குறதா சவுண்டு? கேட்குறதோன்னா உங்களுக்கு கேட்கணும். கேட்டாதான் அதில் உப்பு தண்ணி ஊற்றின சவுண்டு வர்றதுக்கு அர்த்தம். இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி எல்லாத்தையும் சிப்ஸை போட்டுட்டு கடைசியில் மிளகா பொடி உப்பும் போட்டு பெசுருவாளே, அது மாதிரி பெசுருன்னா நேந்திரங்காய் சிப்ஸ் நன்னாவே இருக்காது. அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல.
கேட்குறதா சவுண்டு? கேட்கணும் கேட்கணும். அது தானாக அடங்கின அப்புறம் தான் சிப்ஸ் நல்லா கர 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 கரன்னு மெதுவாக மெதுவாக, அதாவது பொருவலாக இருக்குன்னு அர்த்தம். இப்படி அழகாக இப்படி எடுத்து போட்டால் தான் அந்த சிப்ஸ் வந்து அழகாக பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இன்னும் கேட்குறது சவுண்டு பற்றல, இப்போ இன்னும் அடங்கலாம்னு அர்த்தம். அப்புறம் இன்னொரு டிப்ஸு, இது மாதிரி தட்டி பார்த்தோம்னா டக்கு டக்கு டக்குன்னு சவுண்டு வரும். இந்த சவுண்டு ஒரு தடவை நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டோம்னா அது அப்படியே பழக்கப்பட்டு போயிடும். எப்படி நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு வாரம் கண்டினியூஸாக போயிட்டு அதுக்கப்புறம் எப்படி பழகி போய்டுறதோ அதே மாதிரி பழகி போயிடும். சவுண்டு கேட்டெடுத்து முடிய போகிறதுன்னு அர்த்தம். பத்தல மேலே பபுள்ஸ் வர்றது குறைஞ்சிருக்கு பத்தல, சிப்ஸ் அப்படியே மேலே வரும். ரொம்ப நன்றிங்க, பார்த்தவாளுக்கும் கேட்டவாளுக்கும் ரொம்ப நன்றி. இன்றைய பொழுது இனிய அமையட்டும், இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.